பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அந்த இண்டாலியம் சட்டியை டிஷ்யூ பேப்பரை வச்சு தொடச்சி பாருங்கள், பிளாக் கலரில் வரும். இது மாதிரி பிளாக் கலரில் வருதா, நம்ம என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு அந்த இண்டாலியம் சட்டியில் உள்ள ஸ்டிக்கரை ரிமூவ் பண்ணணும். அதுக்கு அடுப்பில் வச்சு ஹீட் பண்ணி மெதுவாக இழுத்திங்கன்னா அந்த ஸ்டிக்கர் வந்து ஈஸியாக வந்துடும். ஸ்டிக்கர் வந்ததுக்கப்புறம் அந்த எண்ணெய் சட்டியில் தண்ணி ஃபுல்லாக வச்சு நல்லா கொதிக்க விடணும். கொதிக்க விட்டால் அப்போ பாதி அந்த பிளாக் கலரில் உள்ளது வரும். ஏன் இப்படிலாம் செய்யணும்னு கேட்டாக்கா, அந்த இண்டாலியம் எண்ணெய் சட்டியில் வந்து பிளாக் கலர் நம்ம சமைக்க சமைக்க அந்த பிளாக் கலர் சாப்பாடோடு சேர்ந்து வரும். அப்படி வந்தால் அது நமக்கு கெடுதல் தான். அதனால் முடிஞ்ச அளவுக்கு க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம சமையலில் சேர்த்துக்கலாம். அந்த தண்ணியை ரிமூவ் பண்ணிவிட்டு காட்டன் துணி வச்சு தொடச்சிட்டு அந்த எண்ணெய் சட்டி ஃபுல்லாக எண்ணெய் சட்டி ஃபுல்லாக எண்ணெயை அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணிவிட்டு மறுபடியும் டிஷ்யூ பேப்பரை வச்சு தொடச்சி பார்த்தீங்கன்னாலும் பிளாக் கலர் தான் வரும். பிளாக் கலர் வருதா, பிளாக் கலரில் வர வாசி நம்ம என்ன பண்ணணும், மறுபடியும் அந்த எண்ணெய் சட்டியை சோப்பு போட்டு சுத்தமாக தண்ணியில் க்ளீன் பண்ணிடணும். சோப்பு போட்டு நல்லா சுத்தமாக தண்ணியில் க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணிவிட்டு மறுபடியும் காட்டன் துணியை வச்சு தொடச்சிட்டு மறுபடியும் நீங்கள் டிஷ்யூ பேப்பரை வச்சு தொடச்சி பார்த்தீங்கன்னா அந்த பிளாக் கலர் வராது. சோப்பு போட்டு கழுவுறதுலேயே பாதி போயிடும், பிளாக் கலர் வராது. இதுக்கப்புறம் நம்ம சமையலுக்கு தாராளமாக பயன்படுத்தலாம். நான் இது மாதிரி பிளாக் கலர் வரல அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் இதில் நான் ஒரு ஸ்வீட்டே செஞ்சுட்டேன். ஃபஸ்ட் தர ஸ்வீட்டே அல்வாவே இதில் நான் செஞ்சுட்டேன். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.